ஓம் சாய்ராம். நம்ம வண்டி ஓட்டுறோம். முத முத வண்டி கற்றுக்கிட்டு வண்டி ஓட்டும்போது, சைக்கிள்னு வச்சுக்கிங்களேன், கற்றுக்கிட்டு வண்டி ஓட்டும்போது எல்லா வண்டியும் எதிர்க்க வர்ற எல்லா வண்டியும் நம்ம மேலே மோதுற மாதிரி தான் நம்ம நினைப்போம். நம்ம மேலே மோத போகுது அப்படின்னா கண்டிப்பாக மோதிடும், நம்ம விழுந்துருவோம். வண்டி கற்றுக்கிட்ட பிறகு கொஞ்சம் தைரியம் ஆயிடுச்சு, எந்த வண்டியும் நம்ம மேலே மோதாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம வாழ கற்றுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் நம்மளை வந்து எதுவும் பண்ணிட முடியாது. வாழ கற்றுக்கிறது, வாழ்கிறதுன்றது ஒரு கலை, வாழறது ஒரு மிகப்பெரிய கலை. ஆகையினால அந்த கலையை கற்றுக்கிட்டோம்னா அந்த கலைக்கு என்ன வேணும்? ரெண்டே ரெண்டு கால் தான், ரெண்டு கண்ணு ரெண்டு கால் மாதிரி. நம்பிக்கை, பொறுமை. அப்பா சொன்னது அதை கடைப்பிடிச்சா போதும், வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓம் சாய்ராம்.